சன் டிவியில் செய்தி வாசிப்பாளராகவும் திரை விமர்சனம் மூலமாகவும் பிரபலமானவங்க தான் ரத்னா. இவங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Rathna M Com cost accounting course முடிச்சிருக்காங்க. இவங்க மீடியாவில் இருபத்தி எட்டு வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு தமிழ் மேலே இருந்த ஆர்வமும் உலகத்தில் நடக்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு தான் இவங்க நியூஸ் ரீடராக ஆனதுக்கு காரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல பொதிகை டிவிக்கு இன்டர்வியூ போயிருக்காங்க. அதில் செலக்ட் ஆன ரத்னா சில மாதங்கள் பொதிகை டிவியில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு சன் டிவியில் நியூஸ் ரீடராக ஜாயின் பண்ணியிருக்காங்க. இவங்க ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸில் மறக்க முடியாத இன்சிடென்ட்ஸாக ரத்னா என்ன சொன்னாங்கன்னா, சுனாமியும் கும்பகோணம் தீ விபத்தும் தான். இந்த செய்திகளை படிக்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனாலும் அதை காட்டிக்காம நியூஸ் படித்தேன். இவங்க சன் டிவி நியூஸை தொடர்ந்து திரை விமர்சனம் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினாங்க. பதினேழு வருடங்களாக இந்த நிகழ்ச்சியை இவங்க தான் பண்ணாங்க. மொத்தம் எட்நூத்தி ஐம்பது எபிசோட்ஸ் பண்ணியிருக்காங்க. பொதுவாக இவங்க திரை விமர்சனம் பண்ணுற நிறைய படங்களை பார்க்கவே மாட்டாங்களாம். திரை விமர்சனம் குழு ரெடி பண்ணி தர்ற டேட்டாவை பார்த்து தான் அப்படியே படிப்பாங்களாம். இவங்களுக்கு சினிமாவில் நடிக்க வாய்ப்பு கிடைச்சும் இவங்க போகலை. ஆனால் படத்தில் நியூஸ் படிக்கிற மாதிரி வர சீன்ஸ் எல்லாம் இவங்க தான் மோஸ்ட்லி பண்ணியிருப்பாங்க. மீடியாவில் இருபத்தி எட்டு வருஷமாக இருக்கிற ரத்னாவுக்கு செய்தி வாசிக்கிறது, திரை விமர்சனம் எல்லாமே பார்ட் டைம் தான். இவங்களோட மெயின் பிஸ்னஸ் கார்மெண்ட்ஸ் எக்ஸ்போர்ட்ஸ் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.